பார்க்கில் பரபரப்பு. தனியாக உட்கார்ந்திருந்த பெண்ணிடம் ஒரு ஆண் அட்ரஸ் கேட்டான். கேட்டதற்கு அந்த பெண் அந்த ஆண் மகனை கல்லால் அடித்து கொன்றாள். கொஞ்சம் லிப்ஸ்டிக் கம்மியாக அடித்து கொண்டு வந்திருக்கலாம், பார்க்க கியூட்டா அழகாக தான் இருக்கிறீங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது வேற பையனை யாருன்னா லவ் பண்ணிக்கிறீங்களா இல்லையா?
இல்ல.
இல்லையா? ஆ, அப்போ நான் உங்களை லவ் பண்ணுறேங்க.
என்னது என்னது?
மூ நா வ து மூணாவது ம டி இ
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படி.
மூணாவது மாடியில் இ ரு இந்து இருந்து கு தி இத்து
சேர்த்து பேசும்போது சைலண்டா இருக்குது, பிரிச்சு பேசினா வயலண்டா வருது.
தற்கொலை. எப்பப்பா நியூஸ் பேப்பர் எடுத்தா தற்கொலை அது இதுன்னா நியூஸ்.
ஏடா உன் கடையில ஒரு நல்ல செய்தி இருக்காடா பேப்பர்ல?
பார்க்கில் பரபரப்பு. தனியாக உக்காந்திருந்த பெண்ணிடம் ஒரு ஆண், ஒரு அப்பாவி ஆண் அந்த பெண்ணிடம் அட்ரஸ் கேட்டான். கேட்டதற்கு அந்த பெண் அந்த ஆண் மகனை கல்லால் அடித்து கொன்றாள். ஆண் போல் அமர்ந்திருந்து jeans pant yellow colour T shirt போட்ட பெண்ணிடம் ஆண்
எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ, நிஜமாவே பேப்பர் தான் படிக்கிறீங்களா?
ஆ ஏங்க
இல்ல கேக்குதா சும்மா?
ஏங்க ஆக்சுவலாக எனக்கு ரீடிங் வாய்ஸ் அப்படியே எனக்கு இப்போ படித்து படித்து எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னா, நான் எனக்கு ஒரு அல்டிமேட் கோலு ஒரு தந்தி டிவிலோ ஒரு பாலிமர் நியூஸில் ஒரு நியூஸ் ரைடராக நியூஸ் வாசிப்பாளராக மாறணும் தாங்க என்னோடய ஆசை.
வணக்கம். இன்றைய சாணிவண்டு செய்திகள். பிரபல இசையமைப்பாளரான தவக்கலையின் தங்கச்சி கம்பளி பூச்சிக்கு கொசு கடித்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
பார்க்கில் பரபரப்பு அப்படின்னா இவ்வளோ இவ்வளோ கெத்தா இருக்குது. ஒரு தனியாக அமர்ந்திருந்த பெண்ணிடம் ஒரு ஆண் அடி வாங்கினான். எப்படி இருக்கு?
இல்ல இதெல்லாமா போட்டிருக்கு?
படிக்கிற ஒரு இது இருக்குங்க. இல்லை ஆக்சுவலா எங்களை மாரி ஆளுங்கெல்லாம் படிக்கக்கூடாதுங்க.
நான் அப்படி சொல்லல. நீங்க இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல.
நாங்கள் படித்தா குத்தமா? ஆ
நீங்க படிக்கிறது வந்து அதுல இல்லாதது மாதிரி இருக்கு.
இல்லை இருக்கிறதாங்க படிக்க முடியும்.
சரி.
ஆக்சுவலாக நீங்கள் மட்டும் நியூஸ் பேப்பராக இருந்தீங்கன்னு வச்சுங்க, உங்களை நான் அப்படியே வாசினே இருப்பேங்க.
என்ன மைனர் போல வாசியடா.
திடீர் திடீர்னு நான் இப்படி எதனா லூஸ் மாதிரி பேசுவேங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
நீங்கள் ரொம்ப அழகா பூனைக்குட்டி மாதிரி இருக்கிறீங்கள். ஆ
இல்ல எனக்கு டவுட்டா இருக்கு, நீங்க உண்மையாலே அதுல இருக்கிறது தான் படிக்கிறீங்களான்னு. எப்படிங்க சினிமா நியூஸை திறந்து வச்சுட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க?
சினிமா நியூஸ் ஏங்க படிங்க. இது செல்ல பாருங்க. உங்கள் வேலை நீங்கள் பார்க்குறீங்க, என் வேலையை நான் பார்க்குறேன்.
இல்ல நீங்க படிக்கிறது கொஞ்சம் வியர்டா இருக்கு, அதான் கேக்குறேன்.
பியர்டுன்னா தாடி தானே?
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
என் பெயர் தர்மா, உங்கள் பெயர் தெரிஞ்சுக்கலாமா?
யாரை கேக்குறீங்க?
உங்களை தான் கேட்குறேன்.
சாரி, நான் பேர்லாம் சொல்ல மாட்டேங்க தெரியாதவங்க கிட்ட. இல்ல என் பேரை தெரிஞ்ச வச்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏங்க எல்லாம் ஒரு ஜென்ரல் நாலேஜ். ஒரு டிஎன்பிஎஸ்சியில் கூட உங்கள் பேர் என்னன்னு கேட்கலாம். எல்லாம் ஒரு இதுதாங்க. சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னங்க?
அதெல்லாம் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், ஸோ கேட்க தான் செய்வாங்க.
ஏங்க
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி உங்ககிட்ட பேர் சொல்ல முடியும்?
கவர்மெண்ட்டே என் பாக்கெட்டில் தாங்க இருக்குது, நீங்கள் வேற. என் பேர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுல்ல?
ம்
என் பேர் சொல்லுங்க.
தர்மா.
தர்மா. இங்கே என் பேர் தெரிஞ்சிச்சுல்ல உங்களுக்கு? இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க?
எதுவும் பண்ணல.
அதைத்தான் நானும் பண்ணுவேன். சொல்கிறேங்க.
சஹானா.
சாகா, நீங்கள் அழகா இருக்குன்னு நினைக்கல, உங்களை எனக்கு பிடிக்கணும்னு சத்தியமாக தோணல. ஆனால் எனக்கு இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்கு. சத்தி சகா,
அலைபாயுதே மாதவன் மாதிரி சொல்றான்னா அரண்மனை கிளி ராஜ்கிரண் மாதிரி சொல்லிட்டு வந்திருக்க. எந்த பொண்ணு லவ் பண்ணுவா?
நான் உங்களை லவ் பண்ணுறேங்க.
என்னது?
இல்லை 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 அப்படி சொல்லலை.
நான் உங்களை லவ் பண்ணலைங்க, அதை சொல்லுங்க சொன்னங்க, லவ் பண்ணலை, நீங்கள் எதுவும் பயந்துக்காதீங்க.
ஓ ஓகே.
ஆ சகானா தர்மா அப்படி பேர்லேயே ஜோடி பொருத்தம் சும்மா சூப்பராக இருக்குது.
ஆ
ஆனால் அதுக்காகலாம் நான் லவ் பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த நீங்கள் வந்து வேறு லெவலு, வேறு எப்படி நான்லாம் எப்படி நான் வந்து ஒரு சும்மா எனக்கு அந்த ஆசையெல்லாம் இல்லைங்க. நியூஸ் பேப்பர் நியூஸ் படிக்கணும், நியூஸ் படிச்சுட்டு பாலிமர் நியூஸில் நான் வந்து நியூஸில் வரணும். சி
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பிரேம்ஜிக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் கல்யாணமா? ஏங்க
என்னங்க ஆச்சு?
ஏங்க எனக்கு கேட்காம எப்படிங்க கல்யாணம் பண்ணலாம் அவரு?
அவரு கல்யாணம் பண்றதுக்கு உங்களை எதுக்குங்க கேட்கணும்?
அவ என் ஃப்ரெண்டுங்க, அஞ்சு வருஷமா. என்னங்க நியூஸ்? ஏங்க இவரு பிரேம்ஜி இருக்கிறார் தெரியுமா? சொந்த ஃப்ரெண்டுங்க அவரு.
அப்படியா?
ஏன் சொல்லாம போலாமா கல்யாணம் பண்ணிட்டேன்?
அவரு கல்யாணம் பண்ண உங்களுக்கு எதுக்குங்க சொல்லணும்?
ஃப்ரெண்டுன்னா சொல்றது இல்லைங்க. அடுத்த மாசமே நம்ம கல்யாணத்துக்கு அவன் சொல்லவே கூடாதுங்க அவருக்கு.
என்னது
மொரட்டு சிங்கிள் மொரட்டு சிங்கிள்னு சொல்லிட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டாரு. எங்கள் அண்ணன் சிம்புவெல்லாம் இன்னும் நம்மளுக்கு பிரேம்ஜி இருக்கிறான், விஷால் இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்பின்னு எங்கள் அண்ணன் இருக்கிறாரு. இப்போ பிரேம்ஜியே கல்யாணம் ஆகுது. இதே
தானே தலைவனின் எஸ்டிஆர் மாநாடு, எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு.
மாதிரி நம்ம கல்யாணத்தை ஊர் ஏறிய சொல்கிறோன்னு பிரேம்ஜிக்கு சொல்லக்கூடாது.
இது? என்னமோ சொன்னீங்களே, என்னமோ சொன்னீங்களே.
ஆ கல்யாணத்தை ஊர் எல்லாருக்கும் சொல்கிறோம், பிரேம்ஜிக்கு சொல்லக்கூடாது.
யார் கல்யாணத்தை?
நம்ம கல்யாணத்தை, ஆஹா என் கல்யாணத்தை நீங்கள் ஓகே சொன்னால் நாம் பண்ணிக்கலாம்.
யார்? என்னது? ஆ
இல்லைங்க நீங்கள் டேட்டு சொல்லுங்கள்.
இல்ல, நீங்க வந்ததுல இருந்தே வியர்டா பேசுறீங்க.
இல்லை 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 இப்போ எடா பேசலை, எனக்கு தாடியெல்லாம் இருக்குது. இப்போது நான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க, ஃப்ரெண்டாக இல்லைன்னு தோணுதுங்க. என் ஃப்ரெண்டு எந்த தேதியில் கல்யாணம் நீ சொல்லு, நான் அந்த தேதியில் நான் கல்யாணம் வச்சுக்கிறேன். நியூஸ் பேப்பர் படி
நான் எதுக்குங்க உங்களுக்கு உங்க கல்யாணத்தை பத்தி நான் சொல்லணும்?
இல்லை, நியூஸ் பேப்பர் படிக்க வந்த எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பா அப்படின்ற மாதிரி தோணுதுங்க.
என்ன வாய்ப்பு?
இல்லை எப்பயுமே தனியாக வந்து நியூஸ் பேப்பர் படிச்சிருப்பேங்க. இன்னைக்கு பார்த்தோன்னா பக்கத்தில் ஒரு அழகான பொண்ணு பக்கத்தில் நியூஸ் பேப்பர் படிக்கின்ற நினைச்சாவே.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
நீங்கள் சிங்கிளாக கமிட்டடா?
சிங்கிள்.
சிங்கிள் தானே?
ஆ
நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது வேற பையனை யாருன்னா லவ் பண்ணிக்கிறீங்களா இல்லையா?
இல்ல.
இல்லையா? ஆ அப்போ நான் உங்களை லவ் பண்ணுறேங்க,
என்னது என்னது?
ஓப்பனாக சொல்லிட்டேங்க.
ஹலோ, என்னங்க பார்த்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளேயே லவ்னா?
அதாங்க யார் எவருன்னு தெரியாமல் லவ் மனு வரணும் மனசில் அறியாமல். ஏங்க சொல்லிட்டேங்க, அவங்கள வந்து லவ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. ஆனால் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் நான் பண்ண மாட்டேங்க. நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க.
இல்ல புரியல.
நியூஸாங்க. அவன் பொண்டாட்டி இவன் இழுத்துன்னு போயிட்டான், இவன் பொண்டாட்டி அவன் இழுத்துன்னு போயிட்டான், அவனுக்கு டைவர்ஸு இவனுக்கு டைவர்ஸு, எவன் அவனுக்கு டைவர்ஸ் ஆகுதுங்க, எனக்கு டைவர்ஸ் ஆக மாட்டேங்குதுங்க. சத்தியமே என் லைஃப்பில் எனக்கு டைவர்ஸ் ஆகணுங்க.
ஓ,
அதுக்கு நீங்கள் தாங்க மனசு வைக்கணும்.
என்னது?
கல்யாணம் பண்ணிட்டு என்ன டைவர்ஸ் கூட பண்ணிட்டு போங்க. சார்
நான் எதுக்குங்க உங்க கல்யாணம் பண்ணி எதுக்கு உங்களை டைவர்ஸ் பண்ணணும்?
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, டைவர்ஸ் ஆக மாட்டேங்குதுங்க.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
எனக்கு டைவர்ஸ் ஆகணுங்க. இல்லை எனக்கு love love failure ஆச்சும் ஆகணுங்க.
Hello, wait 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 உங்களுக்கு இப்போ என்ன வேணும்?
நீங்கள் தான் ஆகணும். கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
என்னது
மழை பொழிகிற இரண்டாம் நாளில் விழும் துளியில் மாசில்லை.
ஏங்க பயப்படாதீங்க, இருங்க ஒரு நிமிஷம். என்ன இல்லை, சும்மா உங்களை ப்ராங்க் பண்ணேன்.
பிராங்கா?
சரி, இது வேலை சும்மா உங்களை ஃபன் பண்ணேங்க. சரி இங்கே பாருங்க, இது நேராக பாருங்க, ஒரு ப்ராங்க் பண்ணுங்க யூடியூப் சேனலுங்க. நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க.
ஏங்க?
சும்மா உங்களை ஃபன்னு தாங்க பண்ணேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆ எதுவும் இல்லை இல்லை, ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஓகே ஓகேங்க. ஆ
ஏங்க ஒன்று ஒன்று இந்த வீடியோ போ அப்லோட் பண்ணிக்கலாமா? ஆ எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு?
ம் ஓகே. ம் இல்லைங்க.
ஆ நான் வேறு ரொம்ப, நீங்கள் வேறு வியடா வியடான்னு நீங்கள் இல்லை நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி பக்கத்தில் படித்தா என்ன ரியாக்ஷன் பண்ணுவாங்க, அதுக்கு தான்.
ஆஹா
அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
இல்லை பரவாயில்ல.
தேங்க்ஸுங்க.
ஆ.